Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராமதுரை. எப்படா தியேட்டர் திறப்பாங்க, நம்ம வந்து டிக்கெட் கொடுத்து தியேட்டரில் போய் மக்களோட மக்களை வந்து படம் பார்க்கணும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இன்னைக்கு தியேட்டர் பல விதமான ப்ரிகாஷன்ஸோட ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பல சென்னையட்ஸ்க்கு வந்து இந்த sathyam theatre அப்படின்னாலே வந்து ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ sathyam தியேட்டரில் இதுக்கப்புறமா வரக்கூடிய நாட்களில் படங்கள் எப்படிலாம் போட போகிறாங்க, வரக்கூடிய ரசிகர்களுக்கு வந்து வரக்கூடிய தியேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்து எந்த விதமான ப்ரிகாஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கூட டீட்டெயிலாக பகிர்ந்துக்க பிவிஆர் சவுத்துடைய ரீஜனல் டைரக்டர் மிஸ்டர் ஸ்வரூப் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஸோ வந்தோடனே ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு சார். ஏன்னா இந்த ஸ்க்ரீனை எப்படா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ லாக்டவுன் நடந்துட்டு இருக்கும்போது எப்படா நம்ம தியேட்டரில் போய் படம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
எ எங்களுக்கே ரொம்ப எமோஷ்னலாக இருக்குங்க. ஏன்னா it's been எட்டு மாதம் ஆச்சு ஓப்பன் தியேட்டர் ஓப்பன் பண்ணாமல்.
ஓகே,
ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க தியேட்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு.
நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். தியேட்டருக்கு வரணும் அப்படின்னா இந்த சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின், அதுக்கப்புறமா இந்த மாஸ்க் போடுறது மஸ்ட்டு. ஸோ அவரை மாதிரி நீங்கள் தியேட்டருக்கு வாங்க, என்ன மாதிரி வந்துடாதீங்க. ஸோ இப்போ இந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் வச்சு திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கல்ல சார்.
கரெக்ட்.
ஸோ இப்போ இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் சார்? நான் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கேட்குறேன்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் ஜென்ரல் ஆடியன்ஸ் வியூவில் பா பார்த்தீங்கன்னா, சி முன்னால் வந்து ஆன்லைன் டிக்கெட்டிங் இல்லைன்னா நீங்கள் கவுண்டருக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இருந்ததுங்க.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் கவுண்டர்கிட்ட வந்துட்டு நான் வந்து கவுண்டர் லைனில் வேணாம், எனக்கு லைனில் வேணான்னு சொன்னீங்கன்னா அந்த கியூஆர் ஸ்கேனர் மாதிரி இருக்குங்க.
ம்
அது அது போட்டிங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோன் துவாரா நீங்களே புக் பண்ணிடலாம் டிரெக்டாக ticket.
ஓகே, we can okay.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து you will get situation similar situation எஃப்என்பிலேயே அந்த மாதிரியே இருக்குங்க. நீங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணும்போது கூட இன்ஸ்ட் ஆஃப் அந்த பாஸ் லைனில் வெயிட் பண்ணாமல் உங்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிடலாம்.
ம் ம் ம்
நீங்கள் ஆர்டர் பண்ண உடனே உங்களுக்கு அதை இண்டிகேட் பண்ணும், இந்த இந்த டைமுக்கு வந்து நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிடலான்னு.
ஓகே
நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வைஸில் வந்து no no physical check of any individual.
ம்
So only அந்த மெட்டல் டிடெக்டர்ஸ் இருக்குங்க. அது மூலமாக நீங்கள் போ மூவ் ஆயிருந்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பீப் சவுண்ட் ஆச்சுன்னா அந்த செக்யூரிட்டி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுவார் உங்களை, உங்கள் பாக்கெட் வந்து நீங்களே எம்டி பண்ணிக்கோங்க.
ம் ம் okay
ஏதாவது அப்ஜெக்ஷனபிள் சர்ஃபேஸ் இருந்ததுன்னா அது வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
okay fine sir.
இல்லைன்னா you can just go through.
And once you come inside post the metal detector, நீங்கள் வந்து டெம்பரேச்சர் செக் is a மஸ்ட்டுங்க.
ம்.
யாருக்காவது ஃபீவர் அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்ததுன்னா we will not be able to let them in.
Okay okay.
So அது வந்து எங்கள் ரிக்வெஸ்ட் எல்லாருக்குமே.
ஸோ கண்டிப்பாக இந்த டயத்தில் இருந்தாகணும்.
ஏதாவது உங்கள் நீங்கள் வந்து அந்த ப்ரோட்டோகால் என்ன இருக்குது நீ நம் நம்ம கஸ்டமர்ஸே ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க.
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபுட் சைடில் பார்த்தீங்கன்னா we have we are trying to sterilise இந்த பேக்கெட்ஸ் எல்லாமே ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு பார்க்குறோம்.
ஓகே, பிஃபோர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே.
ஃபுட் பிஃபோர் ஃபுட் கொடுக்குறதுக்கு முன்னால் இந்த ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, ஏதாவது பாக்டீரியா இருந்ததுன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சர்வைவ் ஆகாது இந்த சர்ஃபேஸஸ் மேலே.
ம், ஓகே ஓகே. ம். ஓகே.
இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டோர் ஹேண்டில்ஸ் இருக்குது இல்லைங்களா, டோர் ஹேண்டில்ஸ் மேலே ஒரு ஆன்டி மைக்ரோபியல் ஃபிலிம் போட்டிருக்கோம்.
ம். ஓகே
இந்த ஆன்டி மைக்ரோபியல் ஃபிலிம்னா அது அந்த சர்ஃபேஸ் மேலே virus won't sustain on the surface.
okay okay.
So up to thirty days, every thirty days நாங்கள் மாற்றிட்டு இருப்போம். எங்கெங்கே ஃப்ரீக்வெண்ட் டச் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதுக்கு மேலே இந்த ஃபிலிம் போட்டிருக்கோங்க for the safety of the customers.
ம். Super sir.
எல்லா இடத்துல சானிடைசர்ஸ் வச்சுருக்கோம்.
Okay
உங்களுக்கு வந்து if you if you forgotten your mask, there are mask available in the cinemas as well.
okay sir.
Mask, hand sanitizers, and you can get a seat cover for the seat.
Okay okay
You need, if you want to take more precaution, you want to put a seat cover, that also is something that we are offering to guests if they want something like that.
okay. Super sir, super.
And எல்லா ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் we will be sanitizing the entire auditorium. So it will be fully sanitized. The process might take longer, so that's why ஒரு ஷோக்கு இன்னொரு ஷோக்கு நடுவில் கேப் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ம். Okay okay okay
so நடுவில் ஒரு சீட் நடுவில் ஒரு சீட் கேப் இருக்குங்க.
okay okay sir.
இப்போது புது படம் வந்து இன்னும் நம்ம வந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குங்க. ஸோ அது முடிஞ்ச உடனே புது படம் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பொங்கல் முன்னால், பொங்கல் டைம்க்கு we are expecting Master to release.
Okay okay sir. So
இப்போதுக்கு நாங்கள் வந்து ஒன்றுமே ஏற்றலாங்க.
super sir.
எப்போ லாக்டவுன் முன்னால் என்ன ப்ரைஸஸ் இருந்தோ அந்த ப்ரைஸோடு தான் continue பண்ணிட்டு as it is continue கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay, as it is அப்போ இருந்த அதே. ம் ம். Super sir. So thank you so much sir. So இந்த ஏன்னா இன்றைக்கி பயங்கர பிஸி ஷெடியூல் போயிட்டுருக்கு, கீழே பார்த்தாலே தெரியுது எல்லாம் பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமையும் வந்து எங்களுக்காக blacksheep cinemasக்காக உங்கள் டைம் வந்து ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. So எல்லாருடைய ஃபேன்ஸ் சார்பாக எங்களுடைய விஷஸும் உங்ககிட்ட சொல்லிக்கிறோம். So Sathyam theatre back on fire அப்படின்னு சொல்லலாம்ல?
ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க, Hundred percent சொல்லலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம்ல sir? Super sir, thank you so much.
தேங்க்ஸுங்க, thanks.